ஸ்ரீமதே ராமானுஜாய நம நமஸ்காரம். அடுத்த திவ்யதேசங்கள் திருத்தெற்றியம்பலம், திருமணிக்கூடம். இந்த ரெண்டு திவ்யதேசங்களும் தனித்தனி திவ்யதேசங்கள், ஆனால் சேம் ஸ்தல வரலாறு. அதனால அடியேன் இந்த உபன்யாசத்தில் ரெண்டு பற்றியும் சொல்றேன். இந்த திருத்தெற்றியம்பலத்தில் விளங்கக்கூடிய பெருமாள் சயன கோலத்தில் சேவை சாதிப்பார், வர்ண கலாபத்தில் சேவை சாதிப்பார். வர்ண கலாபம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தால், அன்லைக் the black form, Perumal வந்து கலர்ஃபுல் ஃபார்ம் இங்கே பெயிண்ட் பண்ணியிருப்பா பெருமாளை. ஸோ அழகாக பெருமாளை நல்லா ரசிக்க முடியும் இந்த க்ஷேத்திரங்களை. இந்த க்ஷேத்திரத்தில் இந்த திருநாங்கூர் 11 திவ்யதேசங்களையும் பெருமாள் இந்த க்ஷேத்திரத்தை மட்டும்தான் பள்ளி கொண்ட ரூபத்தில் சேவை சாதிக்கின்றார். பெருமாளுக்கு பள்ளி கொண்ட ரங்கர் அப்படின்ற பெயர், லக்ஷ்மி ரங்கர் அப்படின்ற இன்னொரு பெயர். தெற்றி என்றால் மேடு, படுத்துக்கணும்னா ஒரு மேடு, ரைஸ் பிளாட்ஃபார்ம் தேவை. அதனால ஒரு மேடு மேல இந்த க்ஷேத்திரத்துல பெருமாள் படுத்துன்னு இருக்கார். பக்கத்திலே ஸ்ரீதேவி பூதேவி தாயார் அழகாக சேவை சாதிப்பார்கள். ஒரு வாட்டி பெருமாள் வந்து வராகமூர்த்தியாக வந்து இந்த ஹிரண்யாட்சனை கொல்ல போனோமா. அப்பொழுது ஸ்ரீதேவி பூதேவி தாயார்கள் இவ வந்து பெருமாளை விட்ட பெரிய மனசு இல்லை. அதனால பெருமாளே உங்களை விட்டு போக முடியாது எங்களால அப்படின்னு சொல்லும் போது பெருமாள் இந்த க்ஷேத்திரத்துல வந்து அவளுக்கு சேவை சாதித்து இதையே நினைச்சுட்டு இருக்குங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு போய் வராகர் ஹிரண்யாட்சனை வதைத்து கொண்டு மறுபடியும் வந்தார். அதுதான் இந்த க்ஷேத்திரத்துக்கு தனி ஸ்தல புராணம். காமன் ஸ்தல புராணம் என்ன அப்படின்னு பார்த்தால் எல்லாரும் கேட்டிருப்போம். இந்த அமிர்தம் வந்து பாற்கடலை கடைந்ததுக்கு அப்புறம் வந்தது. தனவந்திரி பெருமாள் எடுத்துன்னு வந்தார். இப்போ இந்த ராட்சசாலும் அந்த அமிர்தத்தை கேட்டா. ஆனால் பெருமாள் இவாளை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு மோகினி ரூபத்தில் வந்தாராம். இப்போ இந்த ராட்சசர்கள்லாம் அமிர்தம் வேணும் அமிர்தம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது சொல்றாராம் பெருமாள் வேடிக்கைக்கு, இளையவர்கள் சின்னவர்களுக்கு தான் முதல்ல ஏதோ என்ன கொடுக்கணுமோ சின்னவர்களுக்கு தான் முன்னாடி கொடுக்கணும், அதனால இவாளுக்கு தேவர்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ராட்சசாலும் தன் கர்வத்தால ஒத்துண்டாளாம். அதனால இந்திரன் சந்திரன் 33 கோடி தேவர்களுக்கு கொடுத்துட்டே வராராம் பெருமாள் இந்த அமுதத்தை. பொழுது ராகு அப்படின்ற அந்த ராட்சசனுக்கு புரிஞ்சிருத்தான், இந்த அமுத பாத்திரம் இந்த அமிர்தம் முடிஞ்சிட போறது, அதனால நானும் போய் தேவ வேஷத்துல போய் எடுத்துன்னு வரேன் அப்படின்னு இவன் ஒரு தேவ வேஷத்துல போய் அந்த தேவர்களின் கூட்டத்துல போய் இவனும் ஒன்னாய் அந்த அமிர்தத்தை வாங்கிக்கும் போது சூரியன் சந்திரன் இவ ரெண்டு பேரும் மோகினியான பெருமாளுக்கு சொல்லிடுறாளாம். இப்போ பெருமாள் கண்டுபிடித்து ராகுவுடைய தலையை தன் சுதர்சன சக்கரத்தால வெட்டினாராம். அப்பொழுது ராகுவுக்கு கோபம் வந்து பெருமாளை ஒன்றும் பண்ண முடியாது, ஆனா காட்டி கொடுத்த அந்த சூரியன் சந்திரன் இவா ரெண்டு பேரையும் வதைக்க வேண்டும் அப்படின்னு இந்த ராகு போய் துரத்துறானா. இப்போ இந்த சூரியன் வந்து சூரிய புஷ்கரணியில போய் ஒளிஞ்சுட்டானா, சந்திரன் வந்து சந்திர புஷ்கரணியில போய் ஒளிஞ்சுட்டானா. இந்த திருத்தெற்றி அம்பலத்துல இருக்கும் பெருமாள் சூரிய புஷ்கரணியில ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சூரியனுக்கு அனுகிரகம் செய்து விட்டாராம். சந்திர புஷ்கரணி திருமணிக்கூட மணிக்கூட நாயக்கன் தான் இந்த சந்திரனுக்கு அவர் வந்து தயை காட்டி காப்பாத்தி கொடுத்தாராம். மணிக்கூட நாயக்கன் அப்படின்னு மணிக்கூட பெருமாளுக்கு பெயர். வரதராஜன் அப்படின்ற அழகான இன்னொரு பெயர் வரப்பிரசாதி பெருமாள் திருமணிக்கூட நாயக்கன். இந்த ரெண்டு க்ஷேத்திரங்களையும் போய் சேவிக்க வேண்டும் அப்படின்னு அடியேன் பிரார்த்தித்து கொண்டு அமைகின்றேன். நமஸ்காரம்.